வணக்கம் நண்பர்களே, இது உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். கலைஞர் கைவினை திட்டம் எப்படி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கைவினைஞர்களுக்கு உதவி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசு கைவினைஞர்களோட வாழ்க்கையை மேம்படுத்தவும் அவங்களோட வருமானத்தை அதிகரிக்கவும் இந்த கலைஞர் கைவினை திட்டத்தை தொடங்கியிருக்கு. இந்த திட்டத்தை பத்தி நீங்க தெரிஞ்சு வேண்டியது இங்கே இருக்கு. முதல்ல இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னா, கைவினைஞர்களை தொழில் முனைவோரா மாத்துறது, அவங்களோட கைவினைகளை மேம்படுத்துறது, மார்க்கெட்டிங் திறமைகளை வளர்த்துக்க நிதி உதவியும் பயிற்சியும் கொடுக்கிறது. இப்போ நிதி உதவி பத்தி பார்க்கலாம். 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் வங்கி கடனை எந்த உத்தரவாதமும் இல்லாம கிடைக்கும். அதுல 50 ரூபாய் வரைக்கும் மானியமாவும் 5% வரைக்கும் வட்டி மானியமாவும் கிடைக்கும். இந்த திட்டத்தோட நன்மைகள் என்ன? நவீன பயிற்சி, மார்க்கெட் வாய்ப்புகள், நல்ல வருமானம், வாழ்க்கை தரம் மேம்படும். யாருக்கெல்லாம் இந்த திட்டத்துல சேரலாம்னு பார்க்கலாம். உங்களுக்கு 5 வயசுக்கு மேல இருக்கணும். 5 வருஷம் உங்க கைவின வேலையில அனுபவம் இருக்கணும். உங்க முக்கியமான சான்றிதழ்களோட நம்ம ஊரக சேவை மையத்துல விண்ணப்பிக்கலாம். இல்லன்னா 908 looks Nurul Jaingan 10 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பலாம். இந்த விஷயத்தை மத்த கைவினைஞர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் உதவி பண்ணுங்க. பார்த்ததற்கு நன்றி.